Hey fam, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நீங்கள் என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ போன vlog நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், நம்ம கடையில் இருக்க பகலில் வெடிக்கிற வெடி அண்ட் கிஃப்ட் பாக்ஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா போட்டிருந்தோம். ஸோ அதுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் தந்துருந்தீங்க. ஸோ அந்த வகையில் மூணாவதாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, குழந்தைகள் வெடிக்கக்கூடிய ஃபேன்சி ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் நம்ம போட போகிறோம். ஸோ நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஐட்டம்ஸ் மட்டும்தாங்க கலெக்ஷன் அதிகமாகவே இருக்குது. ஸோ இன்றைக்கி வீடியோவில் அதான் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா கீழே உள்ள இருக்க சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தோட பெல் ஐக்கான கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் போட்டு நான் போடுற வீடியோ எல்லாமே ஃபஸ்ட் அண்ட் இன்ஸ்டன்ட்டாக மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். மறக்காம பெல் ஐக்கான ஆளில் போட்டுருங்க. சரி வாங்க கடைக்குள்ள போய் ஃபேன்சி ஐட்டம்ஸ் என்னென்ன மாதிரி இருக்குது, என்னென்ன வெரைட்டியில் இருக்குது அப்படின்றத பார்ப்போம்.
Sumathi pattasu கடையின் சார்பாக அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குதுன்னா திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு பக்கத்தில். இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து கீழே கொடுத்துருக்குறோம், பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்த வீடியோவில் ஃபேன்சி ஐட்டம் எல்லாமே பார்க்க போகிறோம். நம்ம கடையில் ஃபுல்லாக ஃபேன்சி ஐட்டம் வந்து நிறைய இருக்குது. தரச்சக்கத்துலேருந்து இன்றைக்கி பார்க்குறோம். இது வந்து சக்கர் டீலக்ஸுங்கிறது.
சரி, இது எந்த ப்ரைஸுக்கு நம்ம கொடுத்துட்டு இருந்தோம், இப்போ எந்த ப்ரைஸுக்கு கொடுக்குறோம்?
இது 300 ரூபா, ஒரு பாக்ஸ் 300 ரூபா.
ஆ
ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு இருந்தோம். தீபாவளி ஆஃபராக 150 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
ஆ இப்போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நேரில் வந்து வாங்க முடியாது.
இதில் வந்து 10 பீஸ் இருக்கும்.
ஸோ அவங்களுக்காண்டி நம்ம கொரியர் வசதி எந்த மாதிரி பண்ணித்தரோம்?
கொரியர் வசதி இருக்குது. அக்டோபர் 15க்கு முன்னாடி எல்லா ஆர்டர் பண்ணுற எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். வாட்ஸ்அப்பில் ஹாய்னு அனுப்பிச்சிங்கன்னா ப்ரைஸ் லிஸ்ட் அனுப்பிச்சிருவோம். உங்களுக்கு என்னென்ன தேவைப்படுதுன்னு அதுலேருந்து செலக்ட் பண்ணி அனுப்பிச்சி விட்டா நாங்கள் கொரியர் பண்ணிவிட்டு உங்களுக்கு எல்லாம் இதை அனுப்பிச்சி விட்ருவோம்.
ஆ ஓகே,
அடுத்து வந்து இது சக்கர் அசோகாங்கிறது. இது ஃபஸ்ட்டு வந்து 200 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ ஒரு பாக்ஸ் 100 ரூபா.
100 ரூபாய்க்கு கொடுத்துட்டு. ஸோ அடுத்ததா
இது சக்கர் ஸ்பெஷலுங்கிறது.
ஆ
இது ஃபஸ்ட்டு 300 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ ஒரு பாக்ஸ் 150 ரூபா. இது வந்து இருக்கிறதுலே மினி சைஸு, சின்ன சைஸ்.
இருக்கிறதுலே சின்னது.
இது வந்து ஒரு பாக்ஸுக்கு 10 பீஸ் இருக்கும்.
ஆ ம்
இது ஒரு பாக்ஸ் வந்து 120 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ தீபாவளி ஆஃபராக 60 ரூபா. அதுலேயே இது 25 பீஸ் இருக்கிறது. இதுவும் கிராண்ட் சக்கர் பிக்கு சின்ன சைஸ் தான், ஆனால் 25 பீஸ் இருக்கும்.
ஆ உள்ள ஒரு பாக்ஸில் 25 பீஸ் இருக்கும்.
25 பீஸ் இருக்கும்.
ஆ
முந்தி 200 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ 100 ரூபா தீபாவளி ஆஃபராக ஒரு பாக்ஸு.
100 ரூபாய்க்கு தரோம். ஸோ நம்ம எல்லா வீடியோலையும் சொல்கிறதா, நீங்கள் இது மட்டும் கிடையாது. ஸோ பல்காக எடுத்தீங்கன்னா இதிலிருந்து டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் நம்மள்ட்ட இருக்குது.
டிஸ்கவுண்ட் கண்டிப்பாக உண்டு. இது வந்து ஐஸ் கோனுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த வருஷம் வந்திருக்கிற புது வெரைட்டி எல்லா நியூஸ்லேயும் கூட போட்டிருந்தாங்க. இது ஒரு பாக்ஸ் 500 ரூபா. இப்போ தீபாவளி ஆஃபராக 250 கொடுத்துட்ருக்கோம்.
ஸோ இதில் தான் நம்ம அந்த கை வச்சாலும்.
இது நம்ம இங்கே பென்சில் மாதிரி தான், நமக்கு பிடிச்சிருந்து கை வச்சோம்னாலும் ஒன்றும் ஆகாது.
ஓ ஓகே ஓகே,
மேலே ஸ்பார்க்கிள்ஸ் பட்டாலும் ஒன்றும் ஆகாது.
ஒன்றும் ஆகாது.
இது தரச்சக்கரத்துலேயே டிஸ்கோன்னு சொல்லி disco wheel Vadivel brand.
ஆ Vadivel brand.
First 300 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ 150 ரூபா. இது வந்து சக்கர்லேயேவும் ஸ்பின்னர் ஸ்பெஷல்.
ஓ, இது இந்த சைடில் பிளாஸ்டிக் மாதிரியெல்லாம் வந்துடுது.
ஆமாம், இது ஃபஸ்ட்டு 400 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம்.
இது நம்ம
இப்போ தீபாவளி ஆஃபராக 200 ரூபா.
200.
இது வீலிங் ஷோன்னு சொல்லிட்டு இது ஒரு பாக்ஸ் வந்து 320 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம்.
ஆ
இப்போ தீபாவளி ஆஃபராக இந்த இது வந்து 160 ரூபா. இது வந்து இதில் என்ன ஸ்பெஷல்னா, இது வந்து ஃப்ரண்ட்லேயும் சுற்றும் பேக்லேயும் சுற்றும் வித் கிராக்லிங். முந்தி வந்து ஃபவுண்டைனில் தான் கிராக்லிங் வரும், சடசடன் சவுண்ட் வரும் அந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ
இதில் வந்து வீலிங்லேயும் அந்த மாதிரி சடசடன் வரும்.
ஆ.
இது வந்து ஆட்டம் ரெயின் டின்னு
இப்போ அந்த செவனப்பு அந்த இது மாதிரி தான் இருக்குது.
அதுலேயும் இது வந்து எல்லோ கலர், கீழே இருக்கிறதுங்கிறது ஒயிட் கலர், வின்டர் ரெயின்னு.
ஆ. ஸோ இதில் நம்மள்ட்ட ரெண்டு வெரைட்டி இருக்குது.
ரெண்டு வெரைட்டி இருக்குது இதுலேயும். இது வந்து ரெண்டுமே ஒரே ப்ரைஸ் தான்.
ரெண்டுமே ஒரே ப்ரைஸ் தான் வருதுங்களா இல்லை எவ்வளோ வருது?
ஃபஸ்ட்டு 300 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ ஒரு பீஸ் வந்து 150 ரூபா.
இந்த ஒரு பாக்ஸ் வந்து 150 ரூபா.
இந்த ஒரு 150 ரூபா. நெக்ஸ்ட் இது பேட் பாயின்னு, இதுவும் டின் வெரைட்டியோட சேர்ந்தது தான். உள்ள மீன் 3 பீஸ் இருக்கும், ஒரு 3 பீஸ் இருக்கும்.
ஒரு பாக்ஸில் 3 பீசஸ் இருக்கும். ஆ.
இது ஃபஸ்ட்டு வந்து 660 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ தீபாவளி ஆஃபராக 330 ரூபா.
330 ரூபா.
இது வந்து பென்சில், இது பென்சிலோட சேர்ந்தது தான். இது எப்படின்னா க்ரீன், அதுலேயே இன்னும் 2-3 வெரைட்டி இருக்குது. ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொன்று இருக்கும்.
ஸோ ஒரே மாடல்லே நம்மள்ட்ட 2-3 வெரைட்டிஸ் வச்சுருக்கோம்.
2-3 வெரைட்டி இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு 320 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ தீபாவளி ஆஃபராக 160 ரூபாய்.
இது பென்சிலோட advanced model.
Advance model. இது வந்து மெகா ஃபவுண்டைன் சொல்லிட்டு ட்ரை கலர்.
ஆ.
இது வந்து ஃபஸ்ட்டு 900 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இருக்கிறதுலே பெரிய புஸ்வானம் சைஸ் நம்மகிட்ட இருக்கிறது பெருசு இப்போதைக்கு.
இருக்கிறதுலே பெருசு இதுதான்.
இது வந்து ஃபஸ்ட்டு 900 ரூபான்னு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ தீபாவளி ஆஃபராக 450 ரூபா.
450 ரூபா. 2 பீசஸ் இருக்கும் உள்ளுக்குள்ளே.
2 பீஸ் இருக்கும்.
ஓகே.
இது வந்து ஃபயர் எக்குன்னு கோழி முட்டைன்னு சொல்லுவாங்கல்ல, போன வருஷம் வரும்.
ஓ ஆமாம், அந்த பின்னாடி பலூன் மாதிரி வரும். ஆ.
இது வந்து ஃபஸ்ட்டு பாக்ஸ் 320 ரூபான்னு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ 160 ரூபா. இது ஆக்சுவலி இது பேர் வந்து லெமன் ட்ரீ.
லெமன் ட்ரீ புதுசாக இருக்குது.
இது வந்து எல்லோ அண்ட் ரெட்டு இந்த ரெண்டு கலரில் இருக்கும்.
2 வெரைட்டிஸ் இருக்குது.
இதுவும் ஃபவுண்டைன் தான்.
ஆ.
இது ஃபஸ்ட்டு 320 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ ஒரு பாக்ஸ் 160 ரூபா. அடுத்து வந்து இது ஆர்ஆர் கிராக்லிங் ஃபவுண்டைன் சொல்லுவாங்க. இதுக்குள்ளே வந்து 3 பீஸ் இருக்கும். இதோட ஃபங்க்ஷனல் என்னன்னா, நம்ம ஃபவுண்டைன் தான், புஸ்வானம் தான். ஆனால் இதோட ஹைட்டு 6 ஃபீட் இருக்கும். நம்ம ஒரு ஆளுக்கு மேலேயே இருக்கும்.
ம்.
சவுண்டு வந்து 1000 வாழை சவுண்ட் மாதிரி கேட்கும்.
ஓ, அந்த மாதிரி சட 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 சடன்னு சவுண்டு கேட்கும்.
அந்த மாதிரி சடசடன்னு கேட்கும்.
ஃபவுண்டைன்லேயே இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
டிஃப்ரெண்ட் ஆனது.
ஆ.
இது வந்து இந்த வருஷத்தோட புது வரவு கிட்டாரு.
கிட்டாரு
இதுலேயும் நம்ம கை வச்சுக்கலாம். ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அப்புறம் நம்ம கை வச்சுக்கலாம்.
ஒன்றும் ஆகாது.
ஒன்றும் ஆகாது.
ஸோ இது இந்த வருஷத்தோட புதுசு.
இந்த வருஷத்தோட புது வரவு.
நம்ம எவ்வளோ ப்ரைஸுன்னு சொல்லுங்கள்.
இது வந்து 460 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ தீபாவளி ஆஃபர் 230 ரூபா.
200.
இது வந்து வனிதா பிராண்டட்ல ஸ்பின்னர் சூப்பர் டிலக்ஸுங்கிறது. இது கொஞ்சம் பெரிய சைஸு அப்பல காமிச்சதை விட. இது வந்து 600 ரூபா ஒரு பாக்ஸ் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ தீபாவளி ஆஃபராக 300 ரூபா. இதுலேயே வந்து ஸ்பின்னர் மிக்ஸ், வனிதா பிராண்டட்ல ஸ்பின்னர் மிக்ஸ் சின்ன சைஸு. இது ஃபர்ஸ்ட் வந்து 500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ தீபாவளி ஆஃபராக 250 வந்து கலர் மிக்ஸ்டாக இருக்கும் ஸ்பின்னர் மிக்ஸுங்க.
ஓகே.
இது வந்து லிட்டில் பாப்ஸ்ன்னு சொல்லி ஒண்டர் பாப்ஸு. இது வந்து வடிவேல் பிராண்டோடது. இதுவும் ஃபவுண்டைனோட சேர்ந்தது தான். இதுலேயும் கிராக்லிங் வரும். இது ஒரு பாக்ஸ் வந்து 240 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ 120 ரூபா.
100.
இது பாப்பி ட்ரை கலருங்கிறது.
இதுவுமே ஃபவுண்டைன் தான். உள்ளே வந்து 5 பீஸ் இருக்கும்.
ஒரு பாக்ஸில் 5 பீசஸ் இருக்கும்.
ஒரு பாக்ஸில் 5 பீஸ் இருக்கும். ஃபர்ஸ்ட் இது 600 ரூபான்னு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ தீபாவளி ஆஃபராக 300 ரூபா.
300 ரூபாய்க்கு.
இதுலேயே இன்னொரு வெரைட்டி இந்த சோட்டு ட்ரை கலர். இதுவும் சேமே தான்.
ஸோ இது ரெண்டுலேயுமே ரெண்டு வெரைட்டிஸ் இருக்குது.
ரெண்டு வெரைட்டி இருக்குது, கலரும் டிஃப்ரெண்ட்டாக வரும்.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ரெண்டுக்குமே.
ஆமாம், ரெண்டும் ஒரே ரேட்டு தான். நெக்ஸ்ட்டு வந்து இது வனிதா பிராண்டட்ல கலர் கோனுங்கிறது. இது வந்து இருக்கிற எல்லா புஷ்பானத்துலேயும் இது வந்து பிங்க் கலர், சேம் எக்ஸாக்ட் இந்த பிங்க் கலரில் வரும்.
ஸோ புஸ்வானமே பிங்க் கலரில் வருது.
புஷ்பானத்தில் இருக்கும். உள்ள 10 பீஸ் இருக்கும்.
ஒரு பாக்ஸில் 10 பீசஸ் இருக்கும்.
ஒரு பாக்ஸில் 10 பீஸ் இருக்கும். ஃபர்ஸ்ட் இது வந்து 900 கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ 450. இது வந்து வனிதா பிராண்டட்ல டின்னி டாட்ஸுங்கிறது.
ஆ,
இது என்னன்னா இதுவும் புஷ்வானம் தான். இது வந்து நம்ம கீழே வச்சுட்டு இதோட வீடியோ இருக்குது. கீழே வச்சுட்டு நம்ம கை காமிக்கலாம், எல்லாம் தொட்டுக்கலாம்.
கை காமிச்சாலுமே ஒன்றும் ஆகாது.
ஒன்றும் ஆகாது. இது வந்து ஃபஸ்ட்டு 700 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ 350 ரூபா.
ஒன்று
இது அதே வனிதா பிராண்டட்ல இதுவும் பூந்தொட்டி தான். 3D பார்ட்ஸுங்கிறது. இது லைட் கிராக்லிங்கோட கலர் டிஃப்ரெண்ட்டாக வரும். எல்லாத்த விட வனிதாங்கிறப்ப கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
இதெல்லாம் பிராண்டட் எல்லாமே.
இது பிராண்டடு.
அதனால
இதோட விலை வந்து ஃபர்ஸ்ட் 400 ரூபான்னு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ 200 ரூபா.
வரணும்.
அதே வனிதால வந்து இது சூப்பர் ஸ்டிக்குங்கிறது. இது பென்சிலோட சேர்ந்தது.
ஆ,
இந்த பாக்ஸ்ல வந்து மொத்தம் 6 பீஸ் இருக்கும். ஃபர்ஸ்ட் 800 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ 400 ரூபாய். இது வந்து வனிதா பிராண்ட்லேயே அட் நைட்டுங்கிறது. இதுல என்ன ஸ்பெசிஃபிக்னா இது பென்சிலு பிளஸ் போட்டோ ஃபிளாஷ் மாதிரி லைட் பளிர் பளிர்னு அடிச்சுட்டே இருக்கும்.
ஓ, ஃபோட்டோ ஃப்ளாஷ் மாதிரி வரும்.
ஆமாம், இது ஃபர்ஸ்ட் வந்து 600 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம்.
ஓகே ஓகே.
இப்போ 300 ரூபாய்.
300.
வனிதா பிராண்டட்ல இது இன்னொரு பென்சில் வெரைட்டி. இது வந்து ஒரு பென்சிலில் 3 கலர் வரும்.
ஓகே.
இது ஃபர்ஸ்ட்டு 700 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ 350 ரூபாய். அடுத்து வந்து இது வனிதா பிராண்டட்லேயே கோல்டன் லைன் சொல்லிட்டு இதில் வந்து 3 புஷ்வானம் வரும்.
ஆ,
ஒன்றில் இங்கே இந்த இடத்துல நம்ம ஃபயர் பண்ணோம்னா 3 இடத்துல அடுத்தடுத்து வரும்.
ஃபயர் பண்ணாலே போதும்.
இது ஃபஸ்ட்டு 1700 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம்.
ஓகே ஓகே.
இப்போ 850 ரூபாய். அதுலேயே வந்து டக்கு, இதுலேயும் 3 ஃபவுண்டைன் வரும். இது ஃபர்ஸ்ட் 1500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ 750 ரூபாய். இது வந்து ராஜ்கலான்னு சொல்லி பஸ்ஸு 3 உள்ள, இதுவும் ஃபவுண்டைன் தான். உள்ள வந்து 3 கலர் இருக்கும். இது ஃபர்ஸ்ட் 700 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ 350 ரூபாய். இது பீகாக்லேயே சின்ன சைஸு நம்மக்கிட்ட இருக்கிறதுல ஸ்டார்டிங் சைஸு.
அதான் இருக்கிறதுல இதுதான் ஸ்டார்டிங் சைஸ்,
இது ஃபர்ஸ்ட் 500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ 250 ரூபாய். இது வந்து வடிவேல் பிராண்டோட புஷ்வானம் தான், சூப்பர் டீலக்ஸ். இது இந்த ஃபவுண்டைன் இது காமிச்சோம்ல, இதுக்கு அடுத்து சின்ன சைஸு.
சின்ன சைஸு. ஓகே ஓகே.
இதில் வந்து உள்ள 2 பீஸ் இருக்கும். ஃபர்ஸ்ட் 300 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ 150 ரூபா.
150.
அடுத்து வந்து வடிவேலே இது அவெஞ்சர்ஸ்ன்னு சொல்லி இதுவும் தரச்சக்கரம் தான், பெரிய சைஸ் இருக்கிறதுலையே உள்ள.
இருக்கிறதுல இதான் பெருசு நமக்கு.
ஆமாம், உள்ள வந்து 5 பீஸ் இருக்கும்.
ஓகே
ஃபர்ஸ்ட் 300 ரூபாய்க்கு கொடுத்துருந்தோம். இப்போ தீபாவளி ஆஃபராக 150 ரூபா.
100
சின்சன் ட்ரை கலர்னு சொல்லி அப்போ 5 பீஸ் பார்த்தோம். இது வந்து 3 பீஸ், அதுலேயும் கொஞ்சம் சின்னது இது.
சிறுசு.
இது ஃபர்ஸ்ட் 300 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ தீபாவளி ஆஃபராக 150 ரூபா. வந்து டாமன் செடிங்கிறது இது 5 கலர். இது வந்து டாமன் செடி. இதில் 5 கலர் இருக்கும். இதில் என்ன கலர் இருக்கோ அதே எக்ஸாக்ட் கலர் வந்துடும். இது ஃபர்ஸ்ட் 500 கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ 250. இது அதுலேயே பெருசு.
ஸோ இப்போ நீங்கள் காமிச்சதுலேயே இது அது அடுத்த சைஸ் மேலே இருக்கிறது
இதுக்கு அடுத்த சைஸு. இது ஃபஸ்ட்டு 1000 ரூபான்னு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ தீபாவளி ஆஃபராக 500 ரூபா.
500 ரூபா.
இதுவும் 5 பீஸ் எடுத்துக்கலாம்.
Okay okay.
Box தனித்தனியாக எடுக்கிறனால எடுத்துக்கலாம்.
தனியாக அதுலேயுமே நம்ம தனியாக வாங்குறதுனா வாங்கிக்கலாங்களா?
இதுலேயும் இந்த மாதிரி தனியாக ஒரு பீஸ் எடுக்கிறனால எடுத்துக்கலாம்.
இப்போ ஒரு பீஸ் வந்து 50 ரூபா கணக்கு வருது அது.
50 ரூபா. அது. இது ஒரு பீஸ் வந்து 100 ரூபா வரும்.
ஓகே ஓகே. 100.
இது ஃபவுண்டைன். இதுவும் ஃபவுண்டைனோட சேர்ந்ததுதான். எக்ஸ்மேஸ்னு, அதாவது கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி வரும். இது வந்து ஃபஸ்ட்டு 360 ரூபான்னு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ 180 ரூபா. இது வந்து எக்ஸ்மேக்ஸ் பார்த்தோம்ல, அதுலேயே 5 பீஸ் இருக்குது. அதில் 3 பீஸ் இருக்கும், இதில் வந்து 5 பீஸ் இருக்கும். ஃபர்ஸ்ட் 600 ரூபான்னு கொடுத்துட்டு இருந்தோம் அந்த பாக்ஸு. இப்போ வந்து தீபாவளி ஆஃபராக 300 ரூபா.
3.
இது மாயாஜாலுங்கிறது. இதை விட கொஞ்சம் சின்னது. ஃபர்ஸ்ட் பார்த்தோம்ல, இந்த இதோட இது சின்னது.
ஆமாம் ஆமாம். ஸோ இதை விட இது சின்ன பீஸ்.
ஆமாம், இது வந்து 400 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம்.
ஓகே ஓகே.
இப்போ பாக்ஸ் வந்து 200 ரூபா. ஃபோட்டோ ஃப்ளாஷ்ங்கிறது ஃபோட்டோ மாதிரி இப்போ இது பண்ணோம்னா ஃப்ளாஷ் அடிச்சுக்கிட்டே இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த இது ஃபஸ்ட்டு 200 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து ஒரு இதோட ரேட் வந்து 100 ரூபா ஒரு பாக்ஸ்.
100 ரூபா தான்.
நெக்ஸ்ட் வந்து இது செல்ஃபி ஸ்டிக்கு. இதுவும் அதே இதுதான். அது வந்து ஃபோட்டோ ஃப்ளாஷ் மாதிரி இருக்கும். இது நம்ம கையில் பிடிச்சிக்கலாம், செல்ஃபி எடுக்கிற மாதிரி இருக்கும். இது ஒரு பாக்ஸ் 200 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ 100 ரூபா.
100.
இது வந்து சைரன் சொல்லிட்டு இது புஸ்வான மாதிரி இருக்கும். புஸ்வானத்துலேயே வந்து சவுண்டு வரும், நல்லா சைரன் சவுண்டு மாதிரி வரும். இது ஒரு பாக்ஸ் வந்து 360 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ தீபாவளி ஆஃபராக 180 ரூபா. நம்மகிட்ட வந்து பீகாக்லேயே ரெண்டாவது சைஸு.
ஸோ இது வந்து மிட் சைஸ் ஏங்க இடையில இருக்கு.
இது மிட் சைஸு. இது வந்து ஃபர்ஸ்ட் 700 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ தீபாவளி ஆஃபராக 380 ரூபா. இது வந்து பீகாக் ஃபெதருங்கிறது.
இது வந்து ஃபெதர் ட்ராப்ஸ்.
அதாவது பீகாக் இதில் விரிகிறப்ப பீகாக் மாதிரி விரிகிற மாதிரி இருக்கும். இதில் வந்து அந்த ரெக்கை எப்படி விரியுமோ அது மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி வரும்.
இது ஃபஸ்ட்டு 300 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ தீபாவளி ஆஃபராக 180 ரூபா. இது வந்து டின்லே பாப்கார்ன் சொல்லிட்டு பாப்கார்ன் பொரியிறப்ப என்ன சவுண்டு வருமோ அதே சவுண்டு இது பொரியிறப்ப இதுலேயும் வரும்.
இதுலேயுமே வரும்.
இது புஸ்வானா இது பண்ணுறப்ப வரும். இது ஃபஸ்ட்டு 320 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ தீபாவளி ஆஃபராக 160 ரூபா. அடுத்து வந்து இது பட்டர்ஃப்ளை கார்டனுங்கிறது. பட்டர்ஃப்ளை மாதிரியே சவுண்ட் விடும் நைட் ஐட்டத்தில். இது ஒரு பாக்ஸ் 200 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ 100 ரூபா. இது வந்து பம்பரம் மாதிரி சுற்றும்.
ம்.
இது ஒரு பாக்ஸ் வந்து 200 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ 100 ரூபா. இது வந்து கோகோ லட்டு மாதிரி இருக்கும்ல, அது தீபாவளி ஸ்வீட்ஸு, கிராக்கர் ஸ்வீட்டு.
ஓ, பார்க்க லட்டு மாதிரி இருக்குது. ஆ, <laughs> இது எவ்வளோ? இது நம்ம எவ்வளோ கொடுத்தோம் முன்னாடி?
இது ஃபஸ்ட்டு வந்து இந்த பாக்ஸ் 500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து 250 ரூபா தீபாவளி ஆஃபராக.
ஓகே.
அப்புறம் வந்து கம்பி மத்தாப்பு வந்து 10 சென்டிமீட்டர்லேருந்து 30 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்குது. இதோட ரேட்டே எப்படின்னா 20 ரூபாலேருந்து 45 ரூபாக்குள்ளே தான் இதோட ரேட்டே வரும்.
அதாவது நம்மள்ட்ட 10 சென்டிமீட்டர்லேருந்து இருக்கிறதே பார்த்தீங்கன்னா 30 சென்டிமீட்டர் தான்.
30 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்குது பாக்ஸ் ஐட்டம்.
ஆனால் இது ப்ரைஸே பார்த்தீங்கன்னா 20 ரூபாலேருந்து 45 ரூபாய்.
20 ரூபாலேருந்து 45 ரூபாக்குள்ளே தான்.
ஸோ இது நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஐட்டம்ஸ் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா 20 ரூபாயிலேருந்து 45 ரூபாய்க்குள்ளே உள்ள ஐட்டம்ஸ் மட்டும்தான். ஸோ இதிலே கம்மி மத்தாப்பில் பெருசு பெருசாக இருக்கும்ல. ஸோ நம்ம அதை
பெருசு இருக்குது. அதுலேயே 50 சென்டிமீட்டர் இது வந்து இதுலேயே 2 வெரைட்டி இருக்குது.
ஸோ இதுலேயுமே மொத்தம் 2 வெரைட்டிஸ் இருக்குது நம்மள்ட்ட.
50 சென்டிமீட்டர்லேயே 2 வெரைட்டி இருக்குது. ஃபஸ்ட்டு 340 ரூபாய்க்கு கொடுத்துட்டு வந்தோம். இப்போ 170 ரூபா தான். இதுக்கு அடுத்து வந்து 75 சென்டிமீட்டர். இதுதான் இருக்கிறதுலே பெரிய சைஸு.
ஸோ இதாக இருக்கிறதே நம்மள்ட்ட பெருசு.
இதுலேயும் ஆமாம், இதில் வந்து இது வந்து 75 சென்டிமீட்டர் இருக்கிறதுல இதுதான் நம்மக்கிட்ட பெரிய சைஸு. இதுலேயும் 2 வெரைட்டி இருக்குது. இது வந்து ஃபஸ்ட்டு 500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ 250 ரூபா.
ஒரு பைப்பே நம்மள்ட்ட 250 ரூபா தான்.
ஒரு இதோட ரேட்டு 250 ரூபா.
கம்பி மத்தாப்பு தான்.
ஸோ இது நம்ம போன வருஷமே நம்மள்ட்ட இந்த ஒரு இது இருந்துச்சு.
இது போன வருஷத்துலேயே நல்லா மூவிங் ஆனது. இது வந்து ரீயூசபிளும் கூட.
ஓ
இதில் நம்ம ஒரு காட்டி ரொட்டேட்டிங் இது இதாயிடுச்சு, 5 இது பற்ற வச்சு நமக்கு இதாயிடுச்சுன்னா திரும்ப ரீயூஸும் பண்ணிக்கலாம்.
ஓ, இப்போ இதில் நம்ம கம்மி மத்தாப் தனியாக வாங்கி கூட இன்செர்ட் பண்ணிக்கலாம்.
நம்ம இன்சர்ட் பண்ணிக்கலாம். 30 சென்டிமீட்டர் கம்மி மத்தாப்பு தான் ரீயூசபிள் பண்ணுறாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல. ஓகேங்க.
வந்து இது 460 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம், இப்போ 230 ரூபா. இன்றைக்கி வந்து ஃபேன்சி ஐட்டம்லாம் பார்த்து முடிச்சிட்டோம். இனி வர வீடியோவில் வந்து ஸ்கை ஷாட் இதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம கொரியர் ஆப்ஷனுக்கு வந்து என்னென்னா, நமக்கு வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா அது ப்ரைஸ் லிஸ்ட் சென்ட் பண்ணுவோம். என்ன இதுவும் நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வித்தின் 2 டேஸில் டெலிவரி பண்ணிடுவோம். ஆன்லைன் ஆர்டர் வந்து லாஸ்ட்டு அக்டோபர் 15 தான் லாஸ்ட் டேட்டு. அதுக்கு முன்னாடி ஆர்டர் பண்ணவங்க சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து வர ஸ்கை ஷாட் வீடியோக்கு வந்து வெயிட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.